அனைவருக்கும் வணக்கம். தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு என்ற நகரத்தில் அமைந்திருக்கும் நூற்றி எட்டு வாராகி அம்மன் ஆலயத்திலிருந்து வாராகி உபாசகர் சுஜி ஜீவலிங்கம் அம்மையார் பேசுகிறேன். நம்ம கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா மகா வாராகி அம்மன் கருவறையில் வீற்றிருக்கிறார். மண்டபத்தில் அஷ்ட வாராகியும் அமர்ந்திருக்கிறார்கள். அது மட்டும் அல்லாது இருபத்தாறு அடி உயரத்தில் யமன் வாராகி அம்மன் கம்பீரமாக மண்டை ஓடு மாலை அணிவித்து கொண்டு எருமையை தன் வாகனமாக வைத்து நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். இங்கு நூற்றி எட்டு வாராகி அம்மன் அவதாரங்கள் இருக்கிறது. வாராகி அம்மன் அப்படின்னாவே பலரும் வாராகி அம்மா என்றால் ஒரு அவதாரம்தான் சொல்லிட்டு பலரும் நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. அதிக அவதாரங்கள் கொண்டதே வாராகி அம்மன் மட்டும்தான். எல்லா வித பிரச்சனைகளுக்கும் ஒவ்வொரு ஸ்தலங்கள் இருக்கும், ஒவ்வொரு பரிகார கோயில்கள்ன்றது இருக்கும். ஆனால் அனைத்து விதமான பரிகாரங்களும் அனைத்து வித தோஷங்களும் அனைத்து வித பிரச்சனைகளும் தீர்க்கும் ஒரே இடமாக இந்த நூற்றி எட்டு வாராகி அம்மன் கோயில் அமைந்திருக்கிறது. காசிக்கு போனீங்க அப்படின்னா வாராகி அம்மன் பாதாள வாராகியா வீற்றிருப்பாங்க. அந்த காசியில் இருக்கும் வாராகி அம்மன் இங்க தமிழ்நாட்டில் தர்மபுரி மாவட்டத்தில் இருபத்தோரு அடி உயரத்தில் யமன் வாராகி அம்மாளா வீற்றிருக்கிறாங்க. உயிர் சம்பந்தப்பட்ட எந்த விதமான பிரச்சனைகள் ஆகட்டும், பில்லி சூனியம் ஏவல் போன்ற பிரச்சனைகள் எந்த விதமாக இருக்கட்டும், இங்கு வந்து அம்மாவின் பாதத்தை தழுவிக்கொண்டு அம்மாவை வேண்டினாலே அத்தனை குறைகளுமே தீர்த்து கொடுக்கிறாள். நூற்றி எட்டு வாராகி அம்மன் இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது, நம்ம ஆலயத்தில் இருக்கிறது. அது என்னம்மா நூற்றி எட்டு வாராகி அம்மன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நவகிரக வாராகியிலிருந்து ராகு வாராகி, கேது வாராகி, செவ்வாய் வாராகி, குரு வாராகி, சுக்கிர வாராகி, கல்யாண வாராகி, திருமண தடை இருக்க கல்யாண வாராகி, குழந்தை வரம் வேண்டுமா குழந்தை வாராகி, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறதா பூமி வாராகி, கல்வி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறதா சரஸ்வதி வாராகி, தொழில் ரீதியாக தடைகள் இருக்கிறதா லக்ஷ்மி வாராகி, இப்படி என்று சொல்லிக்கொண்டே போகலாம். நூற்றி எட்டு அவதாரத்தில் இங்கு வீற்றிருக்கிறார். ஒரே ஒரு எலுமிச்சை பழம் கொண்டு அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லிக் கொண்டிருக்கிறார் இந்த நூற்றி எட்டு வாராகி அம்மன்.
அனைவரும் நம் ஆலயத்துக்கு வர வேண்டும், அம்மாவை வழிபட வேண்டும். அனைத்து விதமான பிரச்சனைகள் இருந்தும் விடுபட்டு அவளின் ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.